இன்னைக்கு நாம பேச போறது ஒரு பயங்கரமான அறிவு போற பத்தி. இது வெறும் தத்துவ விவாதம் மட்டும் இல்ல, 13ஆம் நூற்றாண்டுல ஒரு முழு நாகரிகத்தோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்த்த ஒரு நெருக்கடி இது. அந்த நெருக்கடியோட மையத்தில் இருந்தவர் தான் தாமஸ் அக்வைனஸ். யோசிச்சு பாருங்களேன், 13ஆம் நூற்றாண்டு ஐரோப்பா முழுக்க நம்பிக்கை ரொம்ப ஆழமா வேரூன்றி இருந்த ஒரு காலம். அப்போ காணாம போன ஒரு புத்தகம், ஒரு பழைய கண்டுபிடிப்பு எப்படி ஒரு பேரழிவை உருவாக்க முடியும்? அப்படி என்னவா இருக்கும் அந்த பெரிய அச்சுறுத்தல்?
அந்த பயத்துக்கு காரணம் ஒரு மாபெரும் கிரேக்க தத்துவஞானி அரிஸ்டாட்டில். பல நூற்றாண்டுகளா ஐரோப்பாவுல மறக்கப்பட்டிருந்த அவரோட படைப்புகள் இஸ்லாமிய அறிஞர்களோட மொழிபெயர்ப்புகள் வழியா திரும்ப கிடைச்சப்போ அது ஒரு பெரிய அறிவுசார் பூகம்பத்தையே உண்டாக்கிடுச்சு.
இங்கதான் விஷயமே விபரீதமாச்சு. இந்த சவால் வேற எந்த மதத்திலிருந்தோ இல்ல படையெடுப்புல வரல. அது மனுஷனோட சொந்த மூளையிலிருந்து வந்துச்சு. பகுத்தறிவு. கடவுள் சொல்றதா நம்புன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு உலகத்துல அரிஸ்டாட்டில் சுத்தி பாருங்க, யோசிச்சு பாருங்க, உண்மையை கண்டுபிடிங்கன்னு சொன்னாரு. இதுதான் அந்த காலத்தோட மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு.
இந்த பெரிய குழப்பத்துக்கு நடுவுல ஒரு டாமினிக்கன் துறவி எழுந்து நிக்கிறாரு, தாமஸ் அக்வைனஸ். மத்தவங்க எல்லாரும் பகுத்தறிவ ஒரு எதிரியா பார்த்தப்போ அவர் அத ஒரு நண்பனா பார்த்தாரு. ரெண்டையும் சண்டை போட வைக்காம ரெண்டையும் இணைக்க ஒரு வழிய தேடினாரு. இந்த ஒரு முயற்சி தான் அவரை சரித்திரத்துல ஒரு தனி இடத்துல வச்சது.
முதல் பகுதி, உலகங்களின் மோதல். இது வெறும் ரெண்டு கருத்துக்கள் மோதினது இல்ல, ரெண்டு உலகங்கள் நேருக்கு நேரா மோதின கதை. இடைக்கால மனசும் கிரேக்க தர்க்கமும் சந்திச்சப்போ என்னாச்சு?
இந்த ஸ்லைடு அந்த மோதலை அழகா காட்டுது. ஒரு பக்கம் இறை வெளிப்பாட்டையும் வேதத்தையும் மட்டுமே நம்புற நம்பிக்கை உலகம். இன்னொரு பக்கம் உத்து பார்த்து கேள்வி கேட்டு லாஜிக்கா யோசிச்சு உண்மையை தெரிஞ்சுக்க நினைக்கிற பகுத்தறிவு உலகம். இது ரெண்டுக்கும் நடுவுல பாலம் கட்ட முடியுமா, இல்ல ஒண்ணு ஒண்ணு அழிச்சிடுமா? இதுதான் அந்த நூற்றாண்டோட $1 மில்லியன் கேள்வியா இருந்துச்சு.
ரெண்டாவது பகுதி, அமைதியான புரட்சியாளர். இந்த பெரிய அறிவுசார் புயலுக்குள்ள நுழைஞ்ச அந்த மனுஷன் யாரு? ஊமை மாடுன்னு கிண்டல் பண்ணப்பட்டவர் எப்படி ஒரு புரட்சியாளரா ஆனாரு?
அவரோட ஆரம்ப வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமா தான் இருந்துச்சு. ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்து அத்தனை வசதியும் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு ஏழை துறவியாக ஆசைப்பட்டாரு. இதுக்காக அவரோட சொந்த அண்ணங்களே அவரை கடத்தி ஒரு வருஷம் வீட்டு சிறையில வச்சாங்க. ஆனா அவரோட உறுதிய யாராலையும் அசைக்க முடியல. இந்த அசைக்க முடியாத மன உறுதி தான் தத்துவ உலகத்திலையும் அவருக்கு தேவைப்பட்டது. கிளாஸ்ல பாத்தீங்கன்னா அக்வேனஸ் ரொம்ப அமைதியா இருப்பாராம். அதனால கூட படிக்கிறவங்க அவரை ஊம மாடுன்னு கிண்டல் பண்ணிருக்காங்க. ஆனா அவரோட வாத்தியார் ஆல்பர்டஸ் மேக்னஸ் அந்த அமைதிக்கு பின்னாடி இருந்த அறிவு கடலை பார்த்தார். அவர் சொன்னாரு, நீங்க இவரை ஊம மாடுன்னு சொல்றீங்க, ஆனா இவரோட முழக்கம் ஒரு நாள் உலகம் முழுக்க கேட்கும்னு. அவர் சொன்னது அப்படியே நடந்துச்சு. மூணாவது பகுதி, நம்பிக்கைக்கும் பகுத்தறிவுக்கும் பாலம். சரி, இந்த ரெண்டு பெரிய சக்திகளையும் அக்வினஸ் எப்படி ஒன்னு சேர்த்தாரு? அவரோட அந்த மாபெரும் தொகுப்போட ரகசியம்தான் என்ன?
அக்வைனஸோட புரட்சிகரமான ஐடியாவே இதுதாங்க. பகுத்தறிவுங்கிறது நம்பிக்கையோட எதிரி இல்ல, அது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு. கடவுள் இந்த உலகத்தையே ஒரு புத்தகம் மாதிரி படைச்சிருக்கிறாரு. பைபிளை படிக்கிற மாதிரி இந்த இயற்கையை படிக்கிறதும் கடவுளை புரிஞ்சிக்க ஒரு வழிதான். இதுக்கு பேர் தான் இயற்கை இறையியல்.
இந்த ஒரு வரியில தான் அவரோட மொத்த தத்துவமே அடங்கியிருக்கு. அருள் இயற்கையை அழிப்பதில்லை, மாறாக அதை முழுமையாக்குகிறது. அதாவது நம்மளோட பகுத்தறிவும் நம்மளை கடவுளை நோக்கி ஒரு தூரம் வரைக்கும் கூட்டிட்டு போகும். அந்த பயணத்தை முழுமையாக்க நமக்கு நம்பிக்கைங்கிற அருள் தேவை. அவர் ரெண்டையும் பிரிக்கல, இணைச்சாரு.
இதுக்காக அவர் யூஸ் பண்ண ஒரு ஆயுதம் தான் ஸ்காலஸ்டிக் முறை. ஒரு சும்மா இதுதான் பதில் நம்புங்கன்னு சொல்லல. முதல்ல ஒரு கேள்வியை கேட்பாரு, அப்புறம் அதுக்கு என்னென்ன எதிர்வாதங்கள் இருக்கோ அத்தனையும் லிஸ்ட் போடுவாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் லாஜிக்கா பதில் சொல்லி கடைசியில எப்படி பகுத்தறிவும் நம்பிக்கையும் ஒரே இடத்துல சந்திக்குதுன்னு நிரூபிப்பாரு. இது ஒரு நேர்மையான அறிவுசார் விவாதம் மாதிரி.
நாலாவது பகுதி, கடவுளுக்கான 5 சான்றுகள். இப்போ அவரோட மாஸ்டர் பீஸ் சம்மா தியாலஜியேவோட உச்சத்துக்கே வருவோம். அவர் எப்படி பகுத்தறிவை வச்சு கடவுள் இருக்காருன்னு நிரூபிக்க முயற்சி செஞ்சாரு?
ஆமா, 5 வழிகள்ல நம்புங்கன்னு சொல்றதுக்கு பதிலா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி தர்க்கத்தோட அடிப்படையில 5 வாதங்களை முன்ன வச்சாரு. அதுவே ஒரு பெரிய புரட்சி தான். முதல் வாதம் இயக்கத்துல இருந்து. இந்த டாமினோஸ பாருங்க. கடைசி டாமினோ விழணும்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறது அதை தள்ளி இருக்கணும். இப்படியே பின்னாடி போய்கிட்டே இருந்தா முதல் டாமினோவை யாரோ ஒருத்தர் தள்ளி இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்கணும். தானா நகர முடியாத அந்த முதல் நகர்த்துபவர் தான் கடவுள்.
ரெண்டாவது வாதம் காரணத்திலிருந்து. இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். நீங்க இருக்கிறதுக்கு உங்க அப்பா அம்மா காரணம், அவங்களுக்கும் உங்க தாத்தா பாட்டி காரணம். இந்த காரண சங்கிலி முடிவே இல்லாம பின்னோக்கி போக முடியாது. எல்லாத்துக்கும் தொடக்கமா வேற எந்த காரணமும் இல்லாத ஒரு முதல் காரணம் இருந்தே ஆகணும். அந்த முதல் காரணம் தான் கடவுள்.
அஞ்சாவது பகுதி, நீடித்த விவாதிக்கப்படும் மரபு. 800 வருஷம் கழிச்சும் நாம ஏன் அக்வைனஸ பத்தி பேசிட்டு இருக்கோம்? நவீன சிந்தனையில அவரோட தாக்கம் என்ன?
தன்னோட வாழ்க்கையில லட்சக்கணக்கான வார்த்தைகளை எழுதின அக்வைனஸ் திடீர்னு ஒரு நாள் எழுதுறதை நிறுத்திட்டாரு. ஒரு ஆன்மீக அனுபவத்துக்கு அப்புறம் அவரு, நான் எழுதுனது எல்லாமே எனக்கு வைக்கோல் மாதிரி தெரியுதுன்னு சொன்னாராம். அவரோட தலை சிறந்த படைப்பான சம்ம தியாலஜியே முடிக்கப்படாமலேயே நின்னு போச்சு. அவர் அப்படி என்ன உண்மையை பார்த்தாருங்கிறது வரலாற்றோட பெரிய மர்மங்கள்ல ஒண்ணு.
இன்னைக்கு அவரோட பங்களிப்பை 2 விதமா பாக்குறாங்க. கத்தோலிக்க திருச்சபை அவரை அதோட முக்கியமான இறையியலாளரா கொண்டாடுது. ஆனா பெர்ட்ரண்ட் ரசல் மாதிரி விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அக்வைனஸ் உண்மைய தேடல, அவர் ஏற்கனவே நம்பின பதில்களுக்கு லாஜிக்கான காரணங்களை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு வாதிடுறாங்க.
கடைசியா அக்வேனஸ் கட்டின அந்த பாலம் இன்னைக்கும் நம்ம முன்னாடி நிக்குது. பகுத்தறிவு நம்மள நம்பிக்கையை நோக்கி கூட்டிட்டு போகுமா, இல்ல ரெண்டுமே வேற வேற பாதைகளா? அவர் தன்னோட பயணத்தை ஒரு மர்மத்தோட முடிச்சுக்கிட்டாரு. நம்ம பயணத்துக்கான பதில நாம தான் கண்டுபிடிக்கணும்.